டிசார்டர். அதுல என்ன இருக்குன்னு சொன்னேன், ஒன்று ஹார்ட்ல பிளாக் இருக்கலாம். ஹார்ட்ல இந்த ஐ மீன் ஆர்டரிஸ் இருக்கு இல்லையா, அதுல வந்து பிளாக் இருக்கும் ஒன்று. ஓகே, அது அடுத்து வால்வுல வந்து ப்ரொலாப்ஸ் இருக்கும். என்ன வால்வு இருக்கு? ட்ரைகஸ்பிட் வால்வு, அப்புறம் பைகஸ்பிட் வால்வு. இதுல வந்து எனக்கெல்லாம் அடைப்பு, இதுல வந்து பிதுக்க இருக்கலாம், ப்ரொலாப்ஸ் பிதுங்கி இருக்கும். ஓகேயா, அடுத்து அப்ப என்ன ப்ராப்ளம் இருக்கலாம்?
ப்ரெஷர்,
புரியல. ஆஞ்சினோ பெக்டோரிஸ், நெஞ்சில வலி இருக்குது. ஓகே, அதுக்கு அடுத்து ஓகே, ஸோ இது மாதிரி நிறைய வந்து கொஸ்டின் இருக்கலாம். ஸோ இப்போ இதில் அப்புறம் வந்து ஹார்ட்ல வந்து ஹோல் இருக்கலாம், ஹார்ட்ல ஹோல் இருக்கலாம். ஓகே, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. மெயினா இந்த இதயம் சார்ந்த நோய்கள் வருவதற்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? இதயம் சார்ந்த நோய்கள் வர்றதுக்கு காரணம் ம் ஆயில். Very good, super. அதாவது அந்த காலத்தையும் இப்போ அப்பவும் இப்போ கம்பேர் பண்றப்ப there is lot of difference. அப்போ வந்து ஹார்ட் சார்ந்த நோய்கள் கிடையாது, சர்க்கரை வியாதி நோய் கிடையாது. இப்போ வந்து அதிகமாக இருக்கா? அதுக்கு என்ன காரணம்? நம்ம பயன்படுத்துகிற ஆயில். எதுக்கு பயன்படுத்துகிற ஆயில்?
குக்கிங்,
சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆயில். அந்த சமையல் படுத்துகிற ஆயில் வந்து இயற்கைக்கு புறம்பான ஆயிலை பயன்படுத்துறப்ப உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? செக்கு எண்ணெய், செக்கு எண்ணெய் காலையில் செக்கில் என்ன என்ன சாப்பிடலாம்? நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், எது வேணுமே சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செக்கில் ஆட்டம் தான் இருக்கணும். ஓகே, அது முடிஞ்சு போச்சு. அப்புறம் வந்துட்டு வேற என்ன ரீசன்?
ஸ்ட்ரெஸ்னாலையும்
ஸ்ட்ரெஸ்னால. வெரி குட், ஸ்ட்ரெஸ்னால மன அழுத்தம் நிறைய பேர் ஹார்ட் ப்ராப்ளம்னு சொல்றாங்க. அப்புறம் அடுத்து மன இறுக்கத்தினால வரலாம். அப்புறம் ஃபுட்டு, ஃபுட்லேயே ஃபுட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி நிறைய வந்து இந்த இப்போ கார்போஹைட்ரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் வந்து நல்ல கார்போஹைட்ரேட் சாப்பிட்றதுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது.
கூட
அதே வந்து இந்த கார்போஹைட்ரேட் நல்ல கார்போஹைட்ரேட் இல்லாத அரிசி இதில் சாப்பிட்றப்ப இப்போ நிறைய அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐ மீன் விவசாயத்தை வந்து ப்ரொடக்ஷன் அதிகரிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கனாக்கா நிறைய உரங்கள் பெஸ்டிசைட்லாம் போடுறாங்க. ஸோ இந்த செயற்கை உரங்கள்லாம் போடையில வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் நம்மளுக்கு பக்க விளைவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது இல்லாமல் நம்ம இயற்கை உணவு, இயற்கையாக வந்து விளைய வைக்கிற அரிசி அதெல்லாம் சாப்பிட்றப்ப கொஞ்சம் அதனுடைய தன்மை வந்து குறையலாம். ஓகேயா? அப்புறம் என்ன காரணங்கள் இருக்கும்? ஸ்ட்ரெஸ்ஸு, உணவு பழக்க வழக்கம், ஆயில் இது, அப்புறம்
Heredity.
Heredity. Very good, பராமரிக்கலாம். அடுத்து
டயபெட்டிக்,
டயபெட்டிஸு. ஓகே, உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறதுனால, உடற்பயிற்சி இருக்கிறதுனால, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறதுனால அது மாதிரி வரலாம். அது ஒபிசிட்டி, இது மாதிரி காரணங்களால வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து ஹார்ட்ல வந்து பிளாக் இருக்குன்னு சொன்னா இங்க பாருங்க, இப்போ இதுதானே ஹார்ட்டு.
ஹார்ட்டுடைய வரைபடம். ஓகே, ஸோ இது வந்து என்ன வால்வு? ட்ரைகஸ்பிட் வால்வு, இது பைகஸ்பிட் வால்வு. ஓகே, ஸோ இங்கே வந்து என்ன இருக்கு? ஓகே, ஸோ இப்போ இதுதான் அந்த ஹார்ட் படம் வச்சுக்கோங்க. இது வந்து ரைட்டு ஏட்ரியம், இது லெஃப்ட் ஏட்ரியம், இது ரைட் வென்ட்ரிக்கல், இது லெஃப்ட் வென்ட்ரிக்கல். ஓகே தானே? ஸோ இது வந்து பல்முனரி ஆர்டரி, இது வந்து அயோட்ரா மகாதமனி, அயோட்ரா மகாதமனின்னு பேர். ஸோ இது வந்து சுப்பீரியர் வீனேகாவா. ஓகே, இது சாரி இன்ஃபீரியர் வீனேகாவா, இது வந்து சுப்பீரியர் வீனேகாவா, அதாவது கீழ்பெருஞ்சிரை மேல் பெருஞ்சிரை. இது வந்து பல்மனரி வெயின் வெயின் இதுதான். ஸோ இப்போ இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னால், இந்த இங்கே வந்து நிறைய இப்போ இப்போ இந்த இது வந்து heart மசில்ஸ் ஆனது, இதே தசைகள் ஆனது தானே. இப்போ தசைகளான தசைக்கு என்ன வேணும்? தசைக்கு என்ன வேணும்? பிளட் சப்ளை வேணும். Very good, blood supply வேணும். ஸோ இந்த பிளட் சப்ளை வந்து எங்கேருந்து எடுத்துக்கணும்னு சொன்னா, இந்த அயோட்டா மகாதமனி இருக்கு இல்லையா, இந்த மகாதமனி இந்த மகாதமனிலேருந்து ஒரு மூணு ஷேப்டு வால்வு இருக்கும். அப்ப இந்த மகாதமனிலேருந்து வர்ற ரத்தம் பிளட் வந்து பாத்தீங்கன்னா கரோட்டிட் கார்டியாக் ஆர்டரி அப்படின்னு சொல்லி, கார்டியாக் ஆர்டரினா இதயத்துக்கு போற ஆர்டரி இருக்கு. ஸோ இந்த இதயத்துக்கு போற ஆர்டரி மூலமாக இந்த இதயத்துடைய மசில்ஸுக்கு வந்து என்ன சப்ளை பண்ணும். ஓகேயா? அப்ப அந்த மசில்ஸில் சப்ளை பண்றப்ப அந்த ஆர்டரிஸ்ல ஏற்படுற என்னது தடை. ஓகே, அது எதுனாலனா த்ரோம்போசிஸ் ஆகலாம். ரத்த ஐ மீன் த்ரோம்போசிஸ் சொன்னா இங்க வந்துட்டு ரத்தம் வந்து கசிவு கசிவு ஏற்பட்டு த்ரோம்போசிஸ், அது ஐ மீன் கட்டி ஆகிட்டு அந்த குறிப்பிட்ட ஏரியாவுக்கு இப்போ இந்த இடத்துல ஒரு இந்த இடத்துல ஒரு ஆர்டரிஸ்ல வந்து இங்க ஒரு ஆர்டரிஸ் போகணும்னு வச்சுக்கோமே, இந்த மசில்ஸுக்கு ஒரு ஆர்டரி போயிட்டு இருக்கு, இது போயிட்டு இருக்கு. ஸோ இதுல ஏதாச்சும் தடை ஏற்படுன்ற பொழுது என்ன ஆகும், என்ன வரும்? இந்த ஏரியா இந்த போர்ஷனுக்கு வந்து சப்ளை கிடைக்காது. அப்ப இங்க உள்ள செல்கள் என்ன ஆயிரும்? செல்கள் ஆயிரும், டெத் ஆயிரும். இந்த செல்கள் சப்ளை பண்ண அப்ப இந்த இந்த கான்ட்ராக்ஷன் ஃபங்க்ஷன் என்ன ஆயிரும்? இயங்குற தன்மை வந்து குறைஞ்சு போயிடும். ஆட்டோமேட்டிக் குறைஞ்ச என்ன ஆகும்னா it leads to it leads to heart attack attack. இதுதான். அப்ப இந்த ரத்த குழாயில ஏற்படுற அடைப்பை தான் என்ன பண்றோம் நம்ம வந்து ஹார்ட்ல பிளாக் இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஓகேயா? ரத்த குழாயில் ஏற்படுற ஏற்படுற இந்த பிளாக் அங்கேயே இருக்கு இல்லையா, அதைத்தான் நம்ம என்ன பண்றோம், ஹார்ட்ல பிளாக் இருக்கு அங்கே இருக்கு. அப்ப அது வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கனாக்க ஆஞ்சியோகிராம் பண்ணி பண்ணுவாங்க.
ஆஞ்சியோகிராம் பண்ணிட்டு எந்த இடத்துல அடைப்பு இருக்கு, எவ்வளவு தன்மை அடைப்பு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து என்ன பண்ணுவாங்கனாக்க ஆஞ்சியோபிளாஸ்ட் பண்ணுவாங்க. அது வந்து அலோபதி மருத்துவ பண்றாங்க. பட் நேச்சுரலா என்ன பண்ணணும்னு சொன்னால், நம்மளோட ஏதாச்சும் இங்க பிளாக் ஏற்படுறப்ப ஏற்படுத்தி சொன்னா அதை நம்ம சிஸ்டம் என்ன பண்ணணும்னு சொன்னா ரிமூவ் பண்றதுக்கு முயற்சி பண்ணும். புரியுமா? அதை ரிமூவ் பண்றதுக்கு முயற்சி பண்ணும். ஒருவேளை முயற்சி தோல்வி அடைஞ்சா பைபாஸ் ரோடு போடும். என்ன பண்ணும்? அதான் என்ன பண்ணும்? அதான் பைபாஸ் போடும். தெரியுமா? அது தெரியும். அதான் பைபாஸ் போடும். அப்படி பைபாஸ் போட்டுச்சுன்னு சொன்னா நம்ம ஆரோக்கியமா இருக்கும். ஸோ ரத்த கசிவு ஏற்பட்டு பிளாக் ஆயிடுச்சுன்னு சொன்னால் போச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வரதுக்கு லீட்ஸ் பிரச்சனை, ஐ மீன் வாய்ப்பு இருக்கும். அதை வந்து அதான் வந்து பைபாஸ் ரோடு போட்டு அப்போ பைபாஸ் போட்ட உடனே இந்த ரத்தம் வந்து என்ன ஆயிரும், இங்கே வர ஆரம்பிச்சிடும். இங்கே வந்து இங்கே உள்ள மசில் சப்ளை வந்துடும், அப்போ ஹார்ட் அட்டாக் சரியா போயிடும். இன்னும் வந்து என்ன சொல்றாங்கன்னா டாக்டர் ஹெக்டே கார்டியாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து இருபத்தஞ்சுல முப்பத்தஞ்சு வயசு வயசுடையவர்களுக்கு தான் நிறைய ஹார்ட்ல வந்து இந்த மாதிரி வருதான். பட் வந்தால் கூட அது என்ன ஆகும், அப்போ then and then it is getting clear. அப்போ வேணாலும் அது கிளியர் பண்ணிடும். ஓகே, அது மாதிரி இருக்கு. ஸோ இதுதான் நம்ம வந்து ஹார்ட்ல ஏற்படுற பிளாக்னு சொல்றோம். இது எந்த ஏரியாவில் எந்த பகுதியில வந்து அந்த ஆர்டரியில, அதாவது கார்டியாக் ஆர்டரி, அதாவது இதய தமனிகள், இதய தமனிகள் நல்ல ரத்தம் எடுத்து போதில்ல, அப்ப நல்ல ரத்தம் எடுத்துட்டு போற அந்த கார்டியாக் ஆர்டரி இதய தமனிகள்ல ஐ மீன் ரத்த கசிவு, ரத்தம் உறைதல், வேற கொழுப்பு படிவங்கள், இது மாதிரி தடைகள், அப்ஸ்ட்ரக்ஷன் எது இருந்துச்சு சொன்னால் it leads to heart attack. ஓகேயா? ஸோ இப்போ இந்த ஹார்ட் அட்டாக் வந்து எமர்ஜென்சிக்கு என்ன பண்ணணும்? எமர்ஜென்சிக்கு இங்கே பண்ணணும். எமர்ஜென்சிக்கு ஹெச் நைன் வந்து அழுத்தி விடணும். எமர்ஜென்சிக்கு வந்து இந்த இடத்துல ஹெச் நைனை வந்து ஜஸ்ட் அழுத்தினு சொன்னால் அந்த இடத்துல ஹார்ட் பம்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். உடனே ஹார்ட் பம்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். அல்லது கே ஒன்னை தூண்டி விடலாம், எல்யூ லெவன் தூண்டி விடலாம், இங்கே தூண்டிடலாம். அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் நீங்கள் பண்ணிட்டு அப்புறம் திருப்பி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஆக்சிஜன் வச்சு வச்சு படுத்த ஃபர்தர் மேனேஜ்மெண்ட் வச்சிடலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் இப்போ எங்கள் வீட்டு மேல் வீட்டில் டைப் டூ டுவெண்ட்டி பிளாக்ல இருந்தப்ப ஒரு severe heart attack, severe heart attack வந்தால் அப்படியே ஸ்வெட்டிங் ஆகுது, உடம்பு ஃபுல்லாக பயங்கர ஸ்வெட்டிங் ஆகுது. அதாவது அன்யூஸ்வல் ஸ்வெட்டிங். ஆன உடனே நேராக அங்கே தேன்மொழி டாக்டர் இருந்தால் அவங்கள்ட்ட போன உடனே அவங்கள்ட்ட போயிருந்தேன். அவங்க ஐயோ நீங்கள் சிவியர் ஹார்ட் அட்டாக் வச்சு உங்களுக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் ஆச்சு, உடனே ஆஸ்பத்திரி போங்க சொல்லிச்சு. உடனே இமீடியட்டாக வேற இல்லை, நான் வந்து வெளில வந்தேன். அது மாதிரி அவங்க அந்த பொண்ணு பேர் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. பார்த்தாக்கா பயங்கரமாக பயங்கரமாக ஸ்வெட்டிங் ஆகுது, ரொம்ப நல்ல மனுஷன். உடனே என்ன சொன்னேன், ஓ நீங்கள் உடனே ஒரு ஆட்டோ எடுத்து நீங்கள் ஆஸ்பத்திரி போங்க, பின்னாடி வந்துடுறேன், பேஷண்ட் தான் எடுத்து வந்துடுறேன்ட்டு ஆஸ்பத்திரி ரொம்ப ஜிஹெச் போக சொல்லியாச்சு. அங்கே ஆ நான் என்ன பண்ணேன்னு சொன்னால் உடனே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி அனுப்புறேன். இங்கே எல்யூ லெவலில் ஹெச் ஹெச் நைனில் ஹெச் நைனில் பஞ்சர் பண்ணிட்டு ஓகேயா, அடுத்து வந்து இங்கே எல்யூ லெவனில் பஞ்சர், எல்யூ லெவனில் ஹெச் நைனில் பஞ்சர் பண்ணிட்டு இங்கே பஞ்சர் பண்ணிட்டு நீங்கள் எப்படியாச்சும் போங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்போ ஜிஹெச் சொன்னாங்கன்னா உங்களுக்கு சிவியர் அட்டாக் வந்து ஏதோ தப்பிச்சிருக்கீங்கன்னு சொன்னாங்களாம். நம்ம இப்போ பண்ண ஃபர்ஸ்ட் எய்டில் கூட இருக்கலாம் அது. ஓகேயா? அவரை போனோடனே அப்புறம் திருப்பி அப்புறம் he was refer to ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் சென்னை போயிட்டு அவங்க ரிட்டர்ன் வந்துட்டாங்க. ரிட்டர்ன் வந்து யூஎஸ் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணி வந்துட்டார். என்னன்னு கேட்டீங்கன்னா, விதி என்பது நம்ப முடியாதுதான். அதனால நம்பித்தான் இந்த சமயத்தில் நம்பித்தான் ஆகணும். எதுக்குன்னா அவர் ஹார்ட் அட்டாக்லேருந்து பிரச்சனை வந்துடுச்சு, வந்துட்டார். வந்ததுக்கு பிறகு அவரு அவர் ஃப்ரெண்டு எல்லாமே ஒரு டெத்துக்கு போயிருக்காங்க. இந்த பக்கம் தொப்ளிக்கு பக்கம் பக்கம் போயிருக்காங்க, தொப்ளிக்கு பக்கம் தாண்டி அந்த பக்கம் போயிருக்காங்க. கோயில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு கார்ல போனோடனே அங்கே வந்து ட்ரெயின் வந்திருக்கு. அங்கே வந்து ஓப்பன் கேட்டான், ஓப்பன் கேட்டு கேட்டு வந்து ஓப்பன் கேட்டு, அதாவது என்ன சொல்றது, அதை ஆள் இல்லாத
Unmanned unmanned
unmanned railway cross. அங்கே போனோன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த போகையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினுடைய மேக்னெட்டிக் பவர் இருக்கு இல்லையா, அதை உடனே அந்த காரை ஸ்டாப் பண்ணிடுமா. உடனே ஸ்டாப் பண்ண உடனே ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் ஆயிடுச்சு. திரும்பி ஸ்டாப் பண்ணுறாங்க, ஸ்டார்ட் பண்ண முடியல. உடனே மேலே அந்த டிரைவர் குதிச்சிட்டாங்க. லக்கிலி டிரைவர் குதிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க உள்ள. அதுல இவர் ஒருத்தர். இந்த ட்ரெயின் வந்து மோதி ஒரு அரை கிலோமீட்டர் கொண்டு போயிட்டு அப்படியே நசுக்கி கீழே போச்சு, நசுக்கி கீழே போச்சு. போட்டோடனே he died. அது என்ன கேட்டீங்கன்னா, இது ரெண்டு பேர் போனாங்க இல்லையா, ஒருத்தர் தான் கொலாப்ஸ் ஆயிருக்காரு. யாரு? இவர் ரெண்டு பேரும் கொலாப்ஸ் ஆயிருக்காரு. நம்ம ஹார்ட் பேஷண்ட் இருக்காங்கன்னா இவர் போயிட்டு அதை பார்த்தாரே, பார்த்துட்டு ஒரு ஹார்ட் வந்து கீழே ஆயிடுச்சு. ரொம்ப வேதனையான விஷயம். அந்த இதுக்கு நான் போயிருந்தேன். அந்த பக்கம் தான் அங்கே வீடு இருக்கு. அந்த முத்தந்த பக்கம் தான் வந்து அந்த அந்த பக்கம் அந்த பக்கம் தான் வீடு இருக்கு. அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். அந்த பக்கம் இன்னும் ஊர் இருக்கு, டுவெண்ட்டி பிளாக் அந்த பக்கம். இந்த செவ்வாய் சந்தைக்கு ஞாயிற்றுக்கிழமை உள்ள போயிட்டு போமே. ஆ காப்பாங்குளம், கா வெரி குட், காப்பாங்குளத்துல கொண்டு வச்சிருக்காங்க.
காப்பாங்க காப்பாங்க
நாங்கள் அங்கேருந்து போகிறோம். அந்த பொண்ணு என்ன சொல்லுது தெரியுமா, அவங்க மூத்த பொண்ணு, எனக்கு கண்டுபிடிச்ச அங்கிள் அன்னைக்கு எங்கள் அப்பா காப்பாத்துனீங்கல்ல, இன்னைக்கு எங்கள் அப்பா காப்பாற்றுவாங்க, இன்னைக்கு காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி. Is in the box, nothing, எதுவும் பண்ண முடியாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படின்னு தெரியல, அது இது இது விதியா எப்படி சொல்ல முடியல. போயிட்டு வந்து ஆறு மாசத்துல young man is around forty forty five only. ரெண்டு பொண்ணுங்க ரெண்டு பொண்ணுங்க தான் வச்சுட்டு ஹீட் ஆகிடு. ஸோ அது மாதிரி நம்ம வந்து வராமல் பார்த்துக்கிறது வந்து மிக மிக முக்கியமானது. அப்போ வந்து உங்களோட உணவு முறைகள், அப்புறம் லிக்கர் அதிகமாக கன்சியூம் பண்ணுறது, லிக்கரெல்லாம் இது பண்றாங்க இல்லையா, அதனால கூட என்ன ஆகும் சொன்னா அந்த ஹார்ட்டுடைய ஃபங்க்ஷனுக்கு ஆகும். அடுத்து வந்து புகை புகைக்கிறது, புகை இருக்குல்ல, சிகரெட்டு சிகரெட்டு ஸ்மோக்கிங் ஸ்மோக்கிங் பண்றதுனால லங்ஸுடைய கெப்பாசிட்டி குறையும். லங்ஸுடைய கெப்பாசிட்டி கொஞ்சம் ஆட்டோமேட்டிக் என்ன ஆகும்,
ஆக்சிடென்ட்
அடுத்து வந்து ஆக்சிஜன் குறையும். அப்போ இதயம் வந்து வந்து ஓவர்லோட் ஆகும். அப்போ வந்து ரொம்ப சிரமப்படும். ஸோ அதனால மேக்சிமம் இயன்றவரை நீங்கள் வந்து நல்ல உணவு, உடற்பயிற்சி, உழைப்பு, இதுதான். இது மூணு தான். மூணு ஊனா என்னது? உணவு, உடற்பயிற்சி, உடல் உழைப்பு. இது மூணு இருந்தாலே ஓரளவு ஹார்ட்டை வந்து நல்லா பம்ப் முடியும். ஹார்ட் நீங்க எக்ஸசைஸ் பண்றீங்க, வாக்கிங் போறீங்க, ஜாக்கிங் போறீங்க, இப்போ என்ன ஆகும்னா பிளட் சர்க்குலேஷன் என்ன ஆகும்? அதிகரிக்கும். இப்போ அதிகரிக்கல என்ன ஆயிருக்கும்? அதிகரிக்கல இங்கே உள்ள பிளட் வெசல்ஸ்ல எல்லாம் அடைப்புகள் நீங்கும். ஓகேயா? ஸோ இதுதான் இந்த நம்ம இதயம் சார்ந்த நோய்கள் வருவதற்கு, ஹார்ட் பிளாக் வர்றதுக்கு காரணம் இதுதான். ஓகேயா? ஸோ இதுக்குள்ள பாயிண்ட் முதல்ல பார்த்துருவோம், அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா பார்த்துக்கலாமா? ஓகே, புரியல. ஜஸ்ட் ஜஸ்ட் வலி இருக்குமா? சரி, பெயின் இருக்கும். ஓகே, அது வந்து இங்கெல்லாம் வலி இருக்கும், அதெல்லாம் நம்ம இங்கெல்லாம் வலி இருக்கு, இங்கே வலி இருக்கு, இங்கே தாடை வலி இருக்கு, ரைட்டு தான், அதெல்லாம் ஓகே தான். ஈவன் கேஸ்ட்ரபிள் கூட என்ன பண்றாங்க, கேஸ்ட்ரபிள் கூட என்ன பண்ணுவாங்க, ஹார்ட் ப்ராப்ளம் சொல்லிட்டு இருப்பாங்க. அது கூட நம்ம புக்கில் எழுதியிருக்கேன் நான். அவர் பேர் நல்ல டாக்டர். அவர் என்ன சொல்றாருன்னா, நிறைய பேருக்கு ஆஸ்பத்திரி குடியாடுறாங்க, எழுபத்தஞ்சு பேர் ஹார்ட் ப்ராப்ளம் கிடையாது, கேஸ்ட்ரபிள் தான், சாதாரண செலிசி சாப்பிட ஒமிஸ் சாப்பிட்டாலும் சரியா போயிடும். ஆனா வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, எங்க ஹார்ட்ல ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு எங்களுக்கு தொந்தரவு பண்ணுவாங்க. பண்ணி பார்த்தா ஒண்ணுமே இருக்காது அவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தஞ்சு சதவீதத்தினர் வந்து பாத்தீங்கன்னா என்ன, இந்த நெஞ்சு வலி வர்றவங்க, நெஞ்சு வலி வரதுல இருபத்தி எழுபத்தஞ்சு பெர்சென்ட்டுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இல்லைங்கிறார் அவர். இருபத்தஞ்சு பெர்சென்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கலாம், இருக்குது. ஆனா அவன் என்ன பண்றான், அவன் ஜெலிசில வாங்கி வச்சுக்கிட்டு வராம வந்துட்டு ஹார்ட் அவர் இந்த கார்டியாலஜிஸ்ட். ஓகே, அப்போ வந்து நீங்க வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது, செக் பண்ணிக்கிறது நல்லது. ஆனால் ஒரு நல்ல மருத்துவமனை போய் செக் பண்ணிக்கணும். நல்ல மருத்துவ இது வந்து ஒரு நான் சொல்றேன், உங்களுக்கு மீனிங் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நல்ல மருத்துவம் செக் பண்றது ரொம்ப நல்லது. ஸோ அது மாதிரி அப்ப இந்த நெஞ்சு வலி வருதுன்னா அடுத்த இம்மீடியட்டா நீங்க பண்ண வேண்டியது என்னது, என்ன பண்ணுவாங்க, பிளட் ப்ரெஷர் செக் பண்ணணும். பிளட் ப்ரெஷர் செக் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்து ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணுவாங்க, இசிஜி பார்ப்பாங்க. பாஸ், அதாவது ஒரு ஜஸ்ட் பெயின் இருக்கு அப்படின்னு சொன்னா முதல்ல என்ன பண்ணணும்னா பிபி செக் பண்ணணும், ஹை பிளட் ப்ரெஷர் செக் பண்ணணும். பிளட் ப்ரெஷர் வந்துட்டு ஜஸ்ட் பயத்தினால கூட வரும், அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நார்மலா நல்லா தூங்கி எழுந்திரிச்சு காலையில மனசும் உடலும் ஓய்வா இருக்கிற நேரத்தில் போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பிளட் ப்ரெஷர் தான் நீங்க வந்து கணக்கு எடுத்துக்கணும். அது ஃபர்ஸ்ட் அதை பிளட் ப்ரெஷர் செக் பண்ணணும். ரெண்டாவது வந்து இசிஜி எடுத்துக்கலாம். இந்த இசிஜி வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி இருக்கணும், இதனுடைய தொடர்ச்சியாகவே இருக்க வேண்டும். ஓகேயா? ஸோ இது இந்த இதுல பி இருக்கு இல்லையா, இந்த பி வந்து கான்ட்ராக்ஷன் ஏட்ரியா, அதாவது ஆரி ஆரிக்கல்கள் இருக்கு இல்லையா, இந்த இது இது இந்த ஆரிக்கல்கள் ரெண்டு சுருங்குற சுருங்குறது தான் என்ன பண்ணுது, இது இண்டிகேட் பி உங்களுக்கு. இந்த கியூஆர்எஸ் பாத்தீங்கன்னா சொன்னா கான்ட்ராக்ஷன் வென்ட்ரிக்கல், இந்த கீழே இருக்க பகுதி இருக்கு இல்லையா, அது சுருங்குறது. அடுத்து வந்து அந்த டி இருக்கு இல்லையா, டி வந்து இந்த ஐ மீன் ஒவ்வொரு ஒவ்வொரு சுருக்கத்துக்கு பிறகு ஒரு ரிலாக்ஸ் பண்ணும். ஓகே, எழு எத்தனை தடவை துடிக்கும், எழுபத்தி ரெண்டு முறை துடிக்கும். ஓகே, அப்புறம் எழுபத்தி ரெண்டு ரிலாக்ஷன் இருக்கும். அந்த ரிலாக்ஷன் தான் சொல்றோம், ரிலாக்ஷன் வெர்டிகல் தான் சொல்றோம், இந்த டீன்னு சொல்றோம். இப்ப இதுல குறைபாடு வருகின்ற பொழுது, இதுல ஏற்றத்தாழ்வுகள் வருகின்ற பொழுது அப்ப ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம் அப்படிங்கறத நம்ம பண்ணலாம்.
இது அவங்க பயம் வருது அது வருதுன்னா கூட கொஞ்சம் மாறு மாற்று வரும். ஸோ இதை அடுத்து அடுத்த என்ன பண்ணணும், அடுத்து திருட்டு மில் டெஸ்ட், அடுத்து அஞ்சு கிராம் அஞ்சு ப்ளஸ் மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, அஞ்சு கிராம் பண்ணிக்கலாம். ஸோ இதை வருவதற்கு முன்பு நம்ம வந்து இப்படி வந்துட்டு சொன்னால் இல்லைன்னு கேட்டீங்கன்னா ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியோ மற்ற ப்ராசஸ் பண்ணுறது பிறகு உங்களுக்கு டைம் கிடைச்சி சொன்னால் அந்த பேஷண்ட்டுக்கு டைம் கொடுத்தாங்கனாக்க நார்மலி போனோன்னு ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க, ரொம்ப சிவியர் தான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. கொஞ்சம் ஒரு மாதம் பண்ணிக்கலாம் சொன்னால் அந்த சமயத்தில் டூரிங் the time என்ன பண்ணலாம், நீங்கள் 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 வந்து ட்ரை பண்ணி சிங்கிள் பாயிண்ட் போட்டு பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்ம இந்த இதை செக் பண்ணுற மெத்தடு ஆங்கில மருத்துவப்படி இதை பண்ணுற செக் பண்ணுறது தான். இது அக்குபஞ்சர் பாயிண்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த பிரச்சனை வந்து சொன்னால் ஒன்று single point, pulse base single point போடலாம். அதாவது சிங்கிள் தெரப்பின்னு சொல்கிறோம் இல்லையா, நீங்கள் பல்ஸ் பார்த்து ஒரு புள்ளியை தேர்ந்தெடுத்து அதில் பண்ணுறது சிங்கிள் தெரப்பி பண்ணால் அதை நீங்கள் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் மல்டி தெரப்பி, அது கிளினிக்கல் அக்குபஞ்சர் அப்படின்னு சொன்னால் D twenty H seven P six Ren twelve S T thirty six. Ren twelve S T thirty ஏன் போகிறோம்னு சொன்னால் நீங்கள் டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை சரி பண்ணோம்ல ஹார்ட் ப்ராப்ளம் சரியாக போகும். ஏன்னா ஹார்ட்டுடைய கப்புலாக இருக்கிற என்ன ஸ்மால் இன்டெஸ்டைன். அப்போ நீங்கள் டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை சரி பண்ணுறதுக்கு ரெண்டு டுவெல் எஸ்டி தேர்ட்டி போடலாம். இந்த ஹெச் நைன் இருக்கு இல்லையா, அந்த ஹார்ட்டை வந்து வலுவூட்டும். நீங்கள் இந்த ஹெச் நைனை வந்து நான் ஜஸ்ட் அழுத்தம் கொடுக்க அழுத்தம் கொடுக்க ஹார்ட் என்ன பண்ணும், ஸ்ட்ராங் பண்ணும். அடுத்து leave three minus five minutes எதுக்கு போகணும்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பிபி அதிகமாக இருக்குது, ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் அதை போட்டிங்கன்னா சடனாக ஃபாலோ ஆகும். எல்யூ நைன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வால்வுல அடைப்பு இருக்குது, எங்கே ரத்த குழாய்கள் எங்கே அடைப்பு இருந்தாலும் எல்யூ நைன் போடுறோம். எல்யூ நைன் வந்து எதுக்காக உள்ள point, influential point for blood vessels. அப்போ ரத்த குழாய்களை இது ஐ மீன் இதயத்தில் இருக்கிற ரத்த குழாய்களை வந்து பிரச்சனை இருந்தால் கூட அதை நீக்கக்கூடிய சக்தி வந்து எல்யூ நைன் இருக்கு. ஸோ இந்த பாயிண்டை போட்டு சொல்லிட்டு கொஞ்சம் டயட் மேனேஜ்மெண்ட், வாக், எக்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நீங்கள் இந்த மாதிரி அதாவது அவங்க கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அடைப்பு அடைப்பு இருக்குன்னு சொன்னால் அதிகமாக வேகமாக ஓடுறது, அதிகமாக மாடிப்படி ஏறுறதெல்லாம் பண்ணாமல் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணணும், அவங்க உடற்பயிற்சி செய்வதோ மாடிப்படி ஏறுறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். பண்ணிட்டா கொஞ்சம் அதுல இருந்து பண்ணிக்கலாம். Okay, thank you.